அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திரு கமல்ஹாசன் அவர்கள் ரீசெண்டாக சிஎம்ஐ பார்த்து எம்பி தேர்தலுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சி அமைச்சிருக்காரு.
இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாரும் உடனே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கமல்ஹாசன் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி, அதாவது பல வருஷங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, திராவிட கட்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த தேர்தலுக்குள்ளேயே வந்தார், தேர்தல் அரசியலுக்குள்ளேயே வந்தார். இப்போ என்ன திடீர்னு டிஎம்கே கூட கூட்டணி வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள்.
ஒரு ஆட்லனா கூட என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, டார்ச் லைட் எடுத்து டிவி உடைக்கிற மாதிரி அது மாதிரி இல்லாத கூத்து அடிச்சிருப்பாரு.
கமல்ஹாசன் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ வந்து சட்டமன்ற தேர்தல் கிடையாது, இது இப்போ எம்பி தேர்தல், காங்கிரஸா இல்லை மோடியா அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையே. நம்ம மோடியை இந்த நாட்டிலேருந்து ஆட்சி செய்ய விடாமல் எப்படி தடுக்கிறோமா இல்லையாங்கிறது தான் விஷயம். அதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் உறுதுணையாக இருக்கும், எது எதெல்லாம் ஹெல்ப் பண்ணுமோ அதில் முயற்சியில் இறங்கும் அப்படின்னு சொல்லி கமல் அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு.
அதனால தான் இந்தியா கூட்டணியில் இருக்கிற டிஎம்கே சப்போர்ட் பண்ணி நான் வந்து டிஎம்கேயோட கூட்டணி பிரச்சாரம் செய்து ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக நான் டிஎம்கேக்காக பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது தேர்தல் வியூகமாக இருந்தாலும் நாளைக்கு மோடி வராமல் இருக்கிறதுக்கு இவங்க பண்ண ஒரு யுக்தி மோ என்னவா இருந்தாலும் பின்னாடி கமல்ஹாசனுக்கு அவரோட கட்சி வளர்ச்சியை மிகவும் பாதிக்கும். கண்டிப்பாக பாதிப்பு இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா இது அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற தேர்தலில் இவர் தனித்து நிற்பாரா டிஎம்கேயோட அலைன்ஸ் இருப்பாரான்னு நம்மளுக்கு தெரியாது. டிஎம்கேயோட அலைன்ஸ் இல்லாம இவர் தனித்து நின்னார் அப்படின்னா இப்ப பேசின பேசு, இதுக்கு முன்னாடி பேசின பேச்சு எல்லாமே மாறி மாறி இருக்கிறப்போ மக்களுக்கு அதிருப்தி தான் வரும்.
தனிச்சு நின்னார்னா இதுக்கு முன்னாடி வாங்கின வாக்கை விட கம்மியாக தான் வாங்குவார். அப்போது ஆட்டோமேட்டிக்காக சட்டமன்றத்துலையும் கூட்டணி வச்சு தான் ஆகிற மாதிரி ஆகிடும் கமலுக்கு. அப்போது கமல் டிஎம்கே கூட்டணிங்கிற மாதிரி தான் கடைசி வரைக்கும் போ போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். மாற்றி மாற்றி பேசினாருன்னா இவர் அரசியலில் நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆனால் இப்போ இவர் எடுத்த டெசிஷன் மேபி மோடி கவர்மெண்ட்டை வெளில அனுப்புறதுக்கு வேணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நாளை இந்தியாவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னாலும் அவரோட கட்சி கட்சி வளர்ச்சி கண்டிப்பாக பாதிக்கப்படும். கட்சி இனிமேட்டு காலி தான்.